Salem Bengaluru தேசிய நெடுஞ்சாலையோரம் மருத்துவ கழிவுகள் கொட்டி எரித்ததால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். கருப்பூர் மேம்பாலம் அருகே அடையாளம் தெரியாத நபர்கள் சிலர் சாலையோரம் மருத்துவ கழிவுகளை கொட்டுவதை வாடிக்கையாக கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவ்வாறு கொட்டப்பட்ட கழிவுகளில் தீ வைக்கப்பட்டதால் காற்றில் தீ பரவி மரக்கிளைகளும் எரிந்தன. துர்நாற்றம் மற்றும் அனலால் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்தனர். கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை இரண்டு இளைஞர்கள் திருடிச் சென்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கோவிலாண்டி பகுதியில் உள்ள மேம்பாலத்தின் அருகே ராஜு என்பவர் நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனத்தை திருடிய இளைஞர்கள் அருகே நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்திலிருந்து தலைக்கவசத்தையும் எடுத்துச் சென்றனர். இந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அவர்களை பிடிக்க காவல்துறையினர் முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை பொன்மேனி பகுதியில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பின் லிப்டுக்குள் கைக்குழந்தையுடன் சிக்கிக் கொண்ட ஐந்து பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் செவ்வாய்க்கிழமை மாலை லிப்ட் பாதி வழியில் பழுதாகி நின்றது. இதனால் அதில் கைக்குழந்தையுடன் மூன்று பெண்கள், இரண்டு ஆண்கள் என மொத்தம் ஆறு பேர் சிக்கிக் கொண்டனர். முப்பது நிமிடங்களுக்கும் மேலாக வெளியே வர முடியாமல் தவித்தனர். பின்னர் தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் அவர்களை பாதுகாப்பாக மீட்டனர்.
ராணிப்பேட்டையில் சிப்காட்டில் சிகிச்சைக்காக சென்ற ஏழு மாத கர்ப்பிணி உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆயிலம் கிராமத்தை சேர்ந்த கௌதம் என்பவருடைய மனைவி மகாலட்சுமி ஏழு மாத கர்ப்பமாக இருந்துள்ளார். உடலில் இரத்த அளவு குறைவாக உள்ளதாக கூறி தனியார் மருத்துவமனையில் அவருக்கு ட்ரிப்ஸ் ஏற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. பிறகு சிறிது நேரத்தில் திடீரென்று அவர் மயங்கி விழுந்த நிலையில் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் போது அவர் உயிரிழந்தார். நீலகிரி மாவட்டம் வெலிங்டன் ராணுவ கல்லூரியில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ராணுவ விமானம் மூலமாக கோவை வந்தடைந்தார். சூலூரில் உள்ள ராணுவ விமானப்படை தளத்திற்கு வந்தவரை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பூங்கொத்து வழங்கி வரவேற்றார். சூலூர் விமானப்படை தள அதிகாரிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் வரவேற்பினை ஏற்றுக்கொண்ட மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பிறகு சாலை மார்க்கமாக நீலகிரி மாவட்டம் குன்னூருக்கு புறப்பட்டார். சென்னையிலிருந்து விமானம் மூலமாக கோவை வந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் சென்றார். நீட் விவகாரம் குறித்தும் தொடர்ச்சியாக எழக்கூடிய அரசியல் சர்ச்சைகள் குறித்தும் அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் எந்த கேள்விகளுக்கும் பதிலளிக்காமல் அவர் கடந்து சென்றார்.
நீட்டு தேர்வு பத்தி அதிமுக புறக்கணிச்சிருக்கு. நீட்டுக்கு நீங்க ஆதரவா?
கன்னியாகுமரி மாவட்டம் திட்டுவிளை அருகே சேவலை கொன்ற மலைப்பாம்பு அதனை விழுங்கவிருந்த போது பிடிபட்டது. சுமார் எட்டடி நீளம் கொண்ட பெரிய மலைப்பாம்பு ஒன்று சேவலை கொன்றதுடன் அதனை விழுங்கவும் முயற்சித்தது. அப்போது மலைப்பாம்பை கண்ட இளைஞர்கள் ஒன்றாக சேர்ந்து அதனை பிடித்தனர். பிறகு பாதுகாப்பாக வனத்துறையிடம் ஒப்படைத்தனர்.
திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே மது போதையில் நண்பனை ஏர்கன்னால் சுட்ட இளைஞர் கைது செய்யப்பட்டார். பாண்டித்துரை என்றவர் தன்னுடைய நண்பரான சந்தோஷ்குமார் என்பவரை கொக்கு சுடும் துப்பாக்கியால் போதையில் சுட்டதாக தெரிகிறது. படுகாயமடைந்த சந்தோஷ்குமார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டு பாண்டித்துரை சிறையில் அடைக்கப்பட்டார்.
கோவை மத்திய சிறையில் இருந்து கடந்த வாரம் வெளியே வந்து மீண்டும் வழிப்பறியில் ஈடுபட்ட இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். ரத்தினபுரி தில்லை நகரில் இளைஞர் ஒருவரிடம் செல்போன் பறித்த கொள்ளையர்கள் சங்கனூர் மேம்பாலத்தில் தடுப்புச் சுவரில் மோதி விபத்தில் சிக்கினர். கால் முறிவு ஏற்பட்ட இருவருக்கும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படும் நிலையில் அவர்கள் கொள்ளையில் ஈடுபட்டதை காவலர்கள் கண்டறிந்தனர். இதையடுத்து அம்ப்ரோஸ், லாரன்ஸ் ஆகிய இருவரையும் கைது செய்தனர்.
திருப்பூரில் நீர்மோர் பந்தல் அமைத்ததில் ஏற்பட்ட பிரச்சனையில் நண்பரை கல்லால் தாக்கியவர் கைது செய்யப்பட்டார். நண்பர்களான பாண்டி மற்றும் சுரேந்தர் ஆகிய இருவரும் கோவில் திருவிழாவை ஒட்டி இலவச நீர்மோர் பந்தல் அமைத்த நிலையில் அது தொடர்பாக போதையில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் எழுந்துள்ளது. இதில் ஆத்திரமடைந்த சுரேந்தர் பாண்டியை கல்லால் தாக்கிவிட்டு தப்பி ஓடியதாக கூறப்படக்கூடிய நிலையில் அவர் கைது செய்யப்பட்டார்.
ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான ஸ்லோவாக்கியா சென்ற இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அந்நாட்டு குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிபர் மாளிகையில் ஸ்லோவாக்கியா அதிபர் பீட்டர் பெல்ஜிர்னியை திரௌபதி முர்மு சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இதனையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. மத்திய பிரதேச மாநிலம் குனா மாவட்டத்தில் பாஜக அலுவலகம் கட்டுவதற்காக ஐம்பது ஆண்டுகளாக வசித்து வந்த பழங்குடியினரின் வீடு இடிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குனா மாவட்டத்தில் நைனாக் ராம் என்ற பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்தவருக்கு சொந்தமான வீட்டை மாவட்ட நிர்வாகம் இடித்து அவர்களை அப்புறப்படுத்தியது. இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திக்விஜய் சிங், மாற்று இடம் ஒதுக்காமல் பழங்குடியினர் வீட்டை இடித்தது தவறு என கண்டனம் தெரிவித்துள்ளார். கர்நாடக தலைநகர் பெங்களூருவில் சமையல் எரிவாயு விலை உயர்வுக்கு எதிராக போராட்டம் நடத்திய இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். பெங்களூருவில் உள்ள பாஜக அலுவலகம் முன்பு திரண்ட இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் எரிவாயு விலை உயர்வை கண்டித்து மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து அங்கிருந்த காவல்துறையினர் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகளை கைது செய்து வேனில் அழைத்துச் சென்றனர்.
திருப்பூர் அருகே பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் கோவில் தேர் திருவிழாவில் சாலையோர பள்ளத்தில் தேரின் சக்கரம் சிக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேரோட்டத்திற்காக புதிதாக அமைக்கப்பட்ட சாலையில் பக்தர்கள் தேரை வடம்பிடித்து எடுத்துச் சென்ற நிலையில் கட்டுப்பாட்டை இழந்து தேரின் முன்பக்க சக்கரம் சாலையோர பள்ளத்தில் இறங்கியது. ஜேசிபி மூலம் தேர் மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டு தேரோட்டம் நடைபெற்றது.
கோவை செட்டிப்பாளையம் காவல் நிலையத்தில் பாஸ்போர்ட் விசாரணைக்கு ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய காவலர் கைது செய்யப்பட்டார். கிருஷ்ணமூர்த்தி என்பவரின் பாஸ்போர்ட் விண்ணப்பம் குறித்து விசாரணை நடத்திய காவலர் ரமேஷ் அவரிடம் லஞ்சம் கேட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அறிவுறுத்தலின்படி கிருஷ்ணமூர்த்தி வழங்கிய லஞ்ச பணத்தை பெற்றபோது காவல் நிலையத்தில் ரமேஷ் கையும் களவுமாக பிடிபட்டார். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அருகே மின்சாரம் தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த விவகாரத்தில் நிலத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டார். கடந்த ஏழாம் தேதி தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்சிய போது மின் மீட்டரில் மின்கசிவு ஏற்பட்டு கம்பி வேலியில் பரவிய நிலையில் அதனை பிடித்த பாட்டி, இரண்டு பேர குழந்தைகள் உயிரிழந்தனர். இந்நிலையில் அந்த நிலத்தில் கம்பி வேலி அமைத்த நிலத்தின் உரிமையாளர் சுப்பிரமணியை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விருதுநகர் மாவட்டத்தில் மே பதினைந்தாம் தேதிக்குள் வணிக நிறுவனங்கள் அனைத்திலும் தமிழில் பெயர் பலகை வைக்க மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். மே பதினைந்தாம் தேதிக்குள் தமிழில் பெயர் பலகை வைக்காத நிறுவனங்கள் மீது அபராதம் உள்ளிட்ட சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து கடைகள், உணவு நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. உதகை தலையாட்டு மந்த பகுதியில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த நாயை சிறுத்தை வேட்டையாடி சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. வீட்டு படிக்கட்டில் உறங்கிக் கொண்டிருந்த நாயை வனப்பகுதியிலிருந்து வந்த சிறுத்தை கழுத்தை கவ்வி துடிதுடிக்க தூக்கிச் சென்றது. சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்து கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே கார் மோதிய விபத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்ற அரசு பேருந்து ஓட்டுநர் உயிரிழந்தார். திண்டிவனத்திலிருந்து சென்னை நோக்கி சென்ற கார் அச்சிறுப்பாக்கம் அருகே இருசக்கர வாகனத்தில் சென்ற அரசு பேருந்து ஓட்டுநர் போர்ஷி என்பவர் மீது மோதியது. இதில் பலத்த காயமடைந்தவர் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி சண்முகநாதர் கோவில் தெப்பத் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சண்முகநாதருக்கு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து படித்துறை தோறும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மின்னொளியில் ஜொலித்த தெப்பத்தில் சண்முகநாதர் வலம் வந்தார். சென்னை பல்லாவரம் அருகே கஞ்சா கடத்தி வந்த ஆந்திர மாநில இளைஞர் கைது செய்யப்பட்டார். விற்பனைக்காக ரகசிய இடத்தில் பதுக்கி வைக்கப்பட்டு இருந்த நூற்று நாற்பது கிலோ கஞ்சாவும் பறிமுதல் செய்யப்பட்டது. கஞ்சா விற்பனையில் மேலும் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என்ற விசாரணையும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
திருச்சி மாவட்டம் பஞ்சப்பூர் பகுதியில் இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதிய விபத்தில் இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். புதிதாக கட்டப்பட்டு வரும் டைடல் பார்க் கட்டுமான பணியில் ஈடுபட்டுள்ள நந்தா, மோகன் இருவரும் இருசக்கர வாகனத்தில் திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்றனர். அப்போது சென்னையிலிருந்து மதுரை நோக்கி சென்ற கார் மோதி இருவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். விபத்தை ஏற்படுத்திய கார் ஓட்டுநரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
கேரளாவில் பணியின் போது மது அருந்தியதை தட்டி கேட்ட பொதுமக்கள் மீது ஜீப்பை மோதியதாக இரண்டு காவல்துறையினர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். கேரளாவின் பத்தாபுரம் பகுதியில் ரோந்து பணியில் இருந்த காவலர்கள் ஜீப்பில் அமர்ந்து மது அருந்தியதாக சொல்லப்படுகிறது. இதை தட்டி கேட்ட பொதுமக்கள் மீது ஜீப்பை மோதிவிட்டு போலீசார் தப்பி ஓடியதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் உதவி ஆய்வாளர் சுரேஷ்லால் மற்றும் ஓட்டுநர் மகேஷ் ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்து கேரள காவல்துறை உத்தரவிட்டுள்ளது.
பாஜக தொடர்ச்சியாக பட்டியலினத்தவர்களை அவமரியாதை செய்து வருவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநில எதிர்க்கட்சித் தலைவர் டிக்ராம் ஜூலி ராம நவமியை ஒட்டி ஆழ்வாரில் உள்ள ராமர் கோவிலுக்கு சென்றிருந்தார். இதனால் கோவிலில் தீட்டு ஏற்பட்டதாக கூறி பாஜக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கியான்தேவ் அகுஜா கங்கை நீரை கொண்டு கோவிலை சுத்தப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள ராகுல் காந்தி அரசியல் சாசனத்திற்கு எதிராக பட்டியலினத்தவர்களை பாஜக தொடர்ந்து அவமரியாதை செய்து வருவதாக கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ஆந்திர தலைநகர் அமராவதியில் கட்டப்பட உள்ள தனது வீட்டிற்கு முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அடிக்கல் நாட்டினார். அமராவதி அருகே வேலகப்புடி கிராமத்தில் தனது சொந்த வீட்டை கட்டுவதற்காக முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஏற்கனவே நிலம் ஒன்றை வாங்கியிருந்தார். இந்நிலையில் அந்த இடத்தில் வீடு கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் அவரது மகனும் அமைச்சருமான நாரா லோகேஷ் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
டெல்லியில் இருந்து தாய்லாந்து தலைநகர் பாங்காக் சென்ற ஏர் இந்திய விமானத்தில் சக பயணி மீது மற்றொரு பயணி சிறுநீர் கழித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிசினஸ் கிளாஸில் மதுபோதையில் அமர்ந்திருந்த நபர் சக பயணி மீது சிறுநீர் கழித்ததாகவும் இதையடுத்து தனது செயலுக்கு அவர் மன்னிப்பு கேட்டதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக விளக்கமளித்துள்ள ஏர் இந்தியா நிறுவனம் இச்சம்பவம் குறித்து விமான போக்குவரத்து இயக்குநரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தவறிழைத்தவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியுள்ளது.
ரஷ்யாவின் எண்பதாம் ஆண்டு போர் வெற்றி தின பேரணியில் கலந்து கொள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்நாட்டு அரசு அழைப்பு விடுத்துள்ளது. சோவியத் யூனியன் மற்றும் ஜெர்மனி இடையே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓராம் ஆண்டு முதல் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை போர் நடைபெற்றது. இது ரஷ்யாவில் the great patriotic வார் என அழைக்கப்படுகிறது. இதன் எண்பதாம் ஆண்டு வெற்றி தினத்தை மே ஒன்பதாம் தேதி தலைநகர் மாஸ்கோவில் உள்ள செதுக்கத்தில் பிரம்மாண்டமாக கொண்டாட ரஷ்யா திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் இதில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.